தமிழ் திரையுலகில் 96 படம் வழியா அறிமுகமானவங்க தான் gowri kishan. சமீபத்தில் இவங்க கிட்ட கேட்ட ஒரு கேள்வியால மிகப்பெரிய சர்ச்சையாகிருக்கு. இப்படியெல்லாம் சர்ச்சையான கேள்வியை ஒரு நடிகை கிட்ட கேட்பீங்களான்னு எல்லாருமே கோவப்பட்டிருக்காங்க. தமிழ் திரையுலகில் 96 படம் வழியா அறிமுகமான gowri kishan அவங்க மாஸ்டர், கர்ணன் இந்த படங்கள்ல எல்லாம் நடிச்சாங்க. மலையாள படங்கள்லயும் தொடர்ந்து பிரபலமானாங்க. சமீபத்துல தமிழ்ல ஹாட்ஸ்பாட், போர்ட், மலையாளத்துல சாகசம், பேப்பர் ராக்கெட், சுழல் இந்த வெப் சீரிஸ்லாம் தொடர்ந்து நடிப்புல கவனம் செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் 3 மொழிகள்லயும் கதாநாயகி மற்றும் துணை நடிகையா 360 டிகிரியில வலம் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்ப விக்னேஷ் சிவன் அவருடைய இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் அவருக்கு எல்ஐகே படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதர்ஸ் அப்படிங்கிற தமிழ் படத்திலையும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இவங்க சமீபத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல கலந்துக்கிட்டாங்க. அந்த சமயத்துல gowri kishan அவங்க கிட்ட உங்களோட எடை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டதுக்கு அவங்க ரொம்ப கோபமாயிருக்காங்க. என்னோட வெயிட் பற்றி தனிப்பட்ட கேள்விகளை கேட்டது ரொம்ப தப்பு. நான் 20 கிலோ இருப்பேன், 80 கிலோ கூட இருப்பேன், அதை பத்தி நீங்க எதுக்குங்க கேக்குறீங்க? அதை எதுக்கு நீங்க கேட்கணும்? அதை கேட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆண் நடிகர்களை பார்த்து பத்திரிகையாளர்கள் யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நடிகைகள் மட்டும்தான் இப்படியான தனிப்பட்ட உடல் சார்ந்த கேள்விகளை நீங்க கேட்கறீங்க. இதையெல்லாம் எப்படி இயல்பா நார்மலா வந்து நீங்க செய்ய முயற்சி பண்றீங்க? இதை எல்லாத்தையுமே நார்மலைஸ் பண்ண நீங்க எப்படி வந்து முயற்சி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க. அந்த நபர் இருந்துட்டு அதுக்கு வெயிட் என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் இப்படியெல்லாம் பேசுறீங்க, நீங்க நியாயமற்ற முறையில வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னதுக்கு gowri kishan அவங்க, இந்த அரங்கத்துல இத்தனை பேர் இருக்கீங்க, நான் வந்து ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்கேன், யாருமே அவர் கேள்வி கேட்டதை தப்புன்னு சொல்லி எதிர்த்து பேச மாட்டேங்கிறீங்க, கண்டிக்கவும் கிடையாது, இங்க என்ன தவிர ஒரு பொண்ணு கூட இல்லை, நான் தனியா நின்று இந்த மாதிரி கேள்விகளையும் அவரோட வாக்குவாதத்தையும் எதிர்கொண்டுட்டு இருக்கேன் அப்படின்னு ஆதங்கத்தோட பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அப்பவும் அந்த நபர் gowri kishan அவங்களையே மன்னிப்பு கேட்க சொல்லி வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்த சம்பவம் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி பேசுபொருளா மாறி இருக்கு. ஒரு நடிகை கிட்ட நீங்க என்னென்ன கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நீங்க ஒரு நடிகை கிட்ட என்ன படத்துல நடிக்கிறீங்க, அடுத்து என்ன கதாபாத்திரம் எடுத்து நடிக்கிறீங்க, இந்த படத்தோட அனுபவம் எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் விட்டுட்டு நீங்க உங்க வெயிட் என்ன இந்த மாதிரி வந்து கேட்கறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. முதல்ல இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நடிகை சர்ஜரி பண்ணியிருக்காங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை பத்தியே ஏன் வந்து தோண்டி தோண்டி கேட்டு அதை எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் வந்து ஆறுதலாகவும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.